இது அடிச்ச விலை 9950. இது நாங்க இப்ப சேலா 3000க்கு கொடுக்குறோம். இப்ப நாங்க இந்த நல்லூரை முன்னிட்டு
மூன்று சாரி 5000 ரூபா.
அந்த அஞ்சு சாரி எடுத்தோம்னா ஒரு சாரி ஃப்ரீயா கொடுக்குறோம். இது எல்லாமே கூரை சாரி. இது அந்த பல்லக்கு டிசைன்னு சொல்றது.
இப்போ உங்கள்கிட்ட கூரை சாரின்னு சொன்னால் நார்மலாக விலை குறைஞ்ச என்ன விலைக்கு இருக்கு?
பட்டு சாரி அது மற்ற லெஹங்காவல் சல்வால் இருக்கு தானே, அது வந்து நாங்க 15 டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம்.
அந்த ஆன்லைன் டெலிவரி இருக்கா?
ஆன்லைன் டெலிவரி இருக்கு. இது 68,500. இது வந்து
நல்லா இருக்கு, இந்த லைட் பிங்க் கலர் உண்டு.
பொடி ஃபுல்லாகவே ஒர்க் தான். ப்ளவுஸும் கெட் பீஸும் இந்த போர்டா கலருக்கு ஏற்ற மாதிரி வரும். இந்த அந்த டிஷ்யூ இப்போ நாங்கள் லெஹங்கா பார்த்து இதே மெட்டீரியல்ல இதே இதில் இப்போ சாரியும் வருது. டெய்லி யூஸ் பண்ணலாம். சாரி ஹெட் பீஸும் ப்ளவுஸும் க்ரீனில் வரும்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நினைக்க உங்களுக்கு பார்த்தால தெரிஞ்சிருக்கும் nallur கோயிலுக்கு முன்னால். இதில் பார்த்தீங்கன்னா சிட்டி டெக்ஸ்னு ஒரு புடவை கடை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 3 சாரி 5000 ரூபா, 3 சாரி 6000 ரூபா, 5 சாரி எடுத்தால் ஒரு சாரி ஃப்ரீ. எல்லா உடுப்புகளுமே 15% ஆஃபர்னு சொல்லி விழாக்கால விசேட சலுகையாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். வாங்க உள்ளே பாப்போம். இந்த அக்கா எங்களுக்கு லஹங்கா, சாரி, சல்வார்லாம் காட்ட போகிறாங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்னக்கா?
நிசாந்தினி.
எவ்வளோ நாள் நீங்கள் வேலை செய்றீங்க?
6 வருஷமா நான் ஒர்க் பண்றேன். நீங்க?
அக்கா, அந்த nallur திருவிழா விழாக்கால விசேட சலுகையா என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க?
இப்போ நாங்கள் இந்த நல்லூரை முன்னிட்டு நல்லூருக்காண்டி கொஞ்சம் டிஸ்கவுண்ட் இந்த ஆஃபராக போட்டுக்கிறோம். அதாவது வந்து இப்போ ஒரு சாரி எடுத்தா 2000, அதுலேயே 3 சாரி எடுத்தா நாங்கள் 5000த்துக்கு கொடுக்குறோம். அது வந்து இப்போ புது செலெக்ஷனாக தான் வந்தது. இப்போ நாங்கள் அதை வந்து நல்லூருக்காண்டி தான் புது செலெக்ஷன் எடுத்துனாங்க. அதை வந்து இப்போ நாங்கள் சேலாக கொடுத்து கொண்டிருக்கோம். அதே மாதிரி இங்காலையும் போட்டுருக்குறோம். அது வந்து மற்ற சைட்டு அந்த ப்ரைஸ் மாதிரி இங்கால போட்டுருக்கோம். ஒரு சாரி எடுத்தால் 2500 ரூபா. அதில் 3 எடுத்தோம்னா 6000த்துக்கு கொடுக்குறோம் அந்த சாரி வந்து. அதே இதில் அது 2500 அது ஆஃபர். பட் அதே இதில் 3000த்துக்கு வந்திருக்கு. அதில் வந்து ஒரு சாரி எடுத்தால் 3000. அதில் இதெல்லாம் நாங்கள் நல்லூருக்காண்டி ஒரு விசேட கலை ஆஃபராக தான் கொடுத்து கொண்டிருக்கோம். ஒரு சாரி எடுத்தால் 3000த்துக்கு கொடுக்குறோம். அதில் வந்து 5க்கு மேலே அந்த 5 சாரி எடுத்தோம்னா ஒரு சாரி ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஃப்ரீயா.
ஆஃபராக தான் கொடுக்குறோம்.
ஓகே.
இது வந்து இந்த நல்லூருக்காண்டி இது கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த nallur முடியும் வரையும் இருக்கும். அது முடிஞ்ச அப்புறம் ஒரு கிழமைக்கு அப்படி நாங்கள் இதை டிஸ்கவுண்ட் கொடுப்போம். அதே மாதிரி பட்டு சாரி அது மற்ற லெஹங்காவல் சல்வால் இருக்கு தானே, அது வந்து நாங்கள் 15 டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம். அது மாதிரி ஜென்ஸ் கலெக்ஷன் ஷர்ட்டு ஜீன்ஸ் அது வந்து 10 வீத டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம். டாப்ஸ் அந்த லேடிஸ் கலெக்ஷனும் ஜென்ஸ் கலெக்ஷனும் இருக்குது, தாராளமாக இருக்குது. வந்து பார்த்துருக்கோம். நாங்கள் அது வந்து 10 வீத 15 டிஸ்கவுண்டோட எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கிறோம், கொடுத்து கொண்டும் இருப்போம். இனியும் நாங்கள் இதுலேயே தான் இருப்போம், ஓட மாட்டோம். இதுதான் எங்களுக்கு பூர்வீக இடம்.
பார்த்தீங்கன்னா நல்லூருக்கு முன்னாளா நேரம் முருகனுக்கு முன்னாளான்னு இருக்கிறோம்.
ஓ முருகன் இதாலே இதுல இருக்கிறோம், இருப்போம்.
ஓகே,
நீங்க வந்து தாராளமா பார்த்துருக்கோம். நாங்கள் எல்லாமே டிஸ்கவுண்டோட கொடுத்து கொண்டே இருப்போம். இது பாத்தீங்கன்னா 2500 ரூபா சேலா போட்டுருக்கோம் நல்லூரை முன்னிட்டு. இதுல வந்து இப்ப ஒரு சாரி எடுத்தா 2500, மூணு சாரி எடுத்தா நாங்க 6000க்கு கொடுக்குறோம். சேலா தான் கொடுக்குறோம்.
ஒரு சாரி வந்து 2000 தான் முடியுது.
ஒரு சாரி 2000 முடியுது, மூணு சாரி எடுத்தா 6000. இது ஒரு நாங்கள் நல்லூருக்காண்டி ஒரு விசேட கழிவா கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இது புதுசா வந்த சாரி தான். இப்ப நிறைய இருக்கு, ஸ்டோன்லேயும் இருக்கு.
பார்ப்போம் சாரி, ஒவ்வொரு சாரி பார்ப்போம்.
இதுல சோந்த சாரி தான் இருக்கு. பொடி ஃபுல்லாவே ஒர்க் தான். பிளவுஸும் ஹெட் பீஸும் இந்த போர்டா கலருக்கு ஏற்ற மாதிரி வரும்.
இப்போ இந்த சாரி வந்து மூணு எடுத்தா 6000 ரூபா.
மூணு எடுத்தா 6000, ஒன்று எடுத்தா 2500.
2500 ரூபா. பாருங்க, அப்படி சாரி நீங்கள் மூணு எடுத்தீங்கன்னா லாபமாக இருக்கும்.
அதான் ஒன்று எடுக்கிற நேரம் மூணு எடுத்தா இதாகும்.
மூணு எடுத்தா இல்லை ஒவ்வொரு டைமில் இப்படி ஒவ்வொரு படம் கிடைக்காது.
எதனால முடிய பின் இந்த ஆஃபரும் இல்லாம போயிடும்.
இருக்கா இல்லை?
இப்ப இது கேட்க வந்து எடுத்தா நல்லா நிறைய கலர்ஸ்
இந்தாங்க அம்மா, இதுல மூன்று இருக்கு.
இப்படி டிசைன் ஒவ்வொரு டிசைன்களும் இருக்கு.
இது என்ன இது மெட்டீரியல்?
சில்க் போட்டுருந்தேன், பட்டுத்தான் கொஞ்சம் சில்கோட சேர்ந்ததான் இந்த இருக்கு.
ஆ
இப்படி டிசைன்கள் மாறும்.
இந்த டிசைன் காட்டுங்க
இது பொடி ஹெட் பீஸும் பிளவுஸும் கிரீன்ல வரும்.
ஓகே
இது ஹெட் பீஸ் பிளவுஸ் இல்லை. இதுக்கு பிளவுஸ் வந்து பிளெயினா தான் வரும். ஒர்க் பண்ணலாம், மாறி ஒர்க் அப்படி பண்ணலாம். சிம்பிளா ஒர்க் கொடுக்கலாம். ஏன்னா இது ஃபுல் ஒர்க் தானே, அப்ப அதால சிம்பிள் ஒர்க் பண்றதா நல்ல இருக்கு.
ஓகே.
இது 2500 தான் சேல் ப்ரைஸா கொடுக்குறோம். இது எல்லாமே அதே தான் 2500.
2500 ரூபா. மூணு சாரி இருக்கு. உங்களுக்கு ஒன்றுக்கு வந்து 2000 ரூபா போடுங்க.
இதுலயே இப்படி டிசைன் ஒர்க் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசத்துல வரும். இது எல்லாமே இப்ப நல்லூருக்கான தான் நாங்க ஆஃபராக கொடுத்து கொண்டே இருக்கிறோம்.
நல்லா இருக்குது.
ம் ம் இது நல்ல சோந்த சாரி, அந்த சில்க் மெட்டீரியல் சொத்தான சாரி. இது வந்து சிம்பிளா டக்குன்னு தூக்கி காட்டி கொண்டு வரலாம். இதுல நிறைய செலெக்ஷன் வச்சிருக்கோம். இந்த இருக்கு, இது ஃபுல்லாவே அதே செலெக்ஷன் தான். 2500. இது பாத்தீங்கன்னா 3000 சேல். இது ரொம்ப நல்லூருக்காண்டி நாங்கள் ஒரு இதாக தான் போட்டிருக்கோம், சீரக்காண்டில போட்டிருக்கிறோம். எல்லாமே புதுசாக அந்த ஓல்டாண்டு இல்லை, புதுசாக வந்த டிசைன் இப்போ எடுத்திருக்கிறோம். எடுத்து 3000 சேலாக கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து 5 சாரி எடுத்தா ஒரு சாரி ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஆ ரைட். 3000 இதே சாரி ஃப்ரீயாக தரீங்க.
இதே சாரி ஒன்று ஃப்ரீயா கொடுப்போம்.
ஓகே.
இதா இருக்கு, எல்லாமே ஃபுல் ஒர்க்கான சாரி தான்.
கடை எங்கடா இது?
பல்லக்கு சாரி.
ஆ ரைட்.
இதுலேயும் விலை குறைஞ்சதும் இருக்குது 3000. மற்ற விலை கூடினதும் இருக்கு 5900 அப்படியே கூடிக்கொண்டே போகும் பல்லக்கு டிசைனு.
ஆ ஓகே.
இதுக்கும் பிளவுஸும் ஹெட் பீஸும் டிஃப்ரெண்டாக தான் வரும். மற்ற இதுல நிறைய செலெக்ஷன் இருக்கு. இந்த இருக்குது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதே செலெக்ஷன் தான் எல்லாமே 3000 தான்.
ம்
இப்படியே பாருங்க, இந்த இதே இதில் பல்லக்கில் கலர் வளம் கிடக்குது. நாங்களையும் பார்க்கலாம். இது நாங்கள் 5 எடுத்தா ஒரு சாரி ஃப்ரீயாக கொடுப்போம்.
ஓகே.
இந்த நல்ல ஒரு முடியும் வரையும் இருக்கும் இந்த ஆஃபர் வந்து பார்த்து எடுக்கலாம்.
அதுக்கு பிறகு
அதுக்கு பிறகு நார்மலாக கொடுக்குற மாதிரி கொடுத்து கொண்டு இருப்போம்.
ரெண்டுல ஒன்று தான்.
இதெல்லாம் நல்லா அகல போடுறோம்.
இந்த சாரிகள் வந்து எப்படி நாங்கள் சரியா இருக்கும்?
இதுவல் வயசு போன ஆட்கள் அவைகளும் கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த சொப்டான சாரி தானே, இப்போ அவையும் கொஞ்சம் டக்குன்னு சுற்றி கட்டி கொண்டு வர ஓகேயா இருக்கும்.
ம்.
இப்போ அவைக்கும் ஓகே. இது
பார்த்தீங்கன்னா இதில் உள்ள எல்லாமே 3000 ரூபா. 5 சாரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாரி வந்து ஃப்ரீ.
ஃப்ரீ.
டீச்சிங் வேலை, பேங்க் வேலைகளுக்கு டெய்லி சாரி தேவைப்படும். அப்படி நாங்கள் சாரி தேவை.
ஓ இது ஃபுல்லாவே அதே தான் டெய்லி யூஸ் வேற தான்.
ஆ
கொட்டன் சாரி கூட கொட்டன் சில்க் அதெல்லாம் அதை விரும்புறவ.
ரைட்டு.
இதெல்லாம் நாங்கள் 1500 கொடுக்குறோம்.
1500.
ஓ சேல் ப்ரைஸாக 1500 கொடுக்குறோம்.
ஓகே
வேறு டிசைன் இருக்கு. இந்த இருக்கு டிசைன் கலர் எல்லாமே இருக்கு. கழுவி பாதிக்கு ஆனால் சொப்டா வரும். இந்த கொஞ்சம் ரஃபாக தான் இருக்கும், எடுக்கும்போது ரஃபாக தான் இருக்கும்.
ஓகே ஓகே
ஆனால் கழுவினோட நல்லா சொப்டா வரும். இது பாடி கலர் கிரீன், கெட் பீஸும் பிளவுஸும் பர்பிளில் வரும்.
ஓகே.
போர்டர் கலருக்கு வரும். கெட் பீஸும் பிளவுஸும் பிளெயினாக தான் வரும்.
ம் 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 ம்
இந்த சிம்பிளாக தான் உடுப்பினா அதுக்காக சிம்பிளாக தான் எல்லாம் போட்டுருக்கு.
கொடுக்கா. இது சாஃப்டா, இது சாஃப்டா இருக்கு.
இது ஓ 2000 அப்படி வரும் இந்த சாரிகளும்.
ரைட்டு.
இதெல்லாம் கூட கொட்டன் தான் விரும்பி.
எது கூட விரும்பி எடுப்பாங்க? இதா கூட விரும்புவாங்க. ஆ ரைட். ஆனால் இது சாஃப்டா இருக்கா, கொஞ்சம் ரஃபாக இருக்குல்ல?
ஓ இது சொப்டா சொப்டான இது கொஞ்சம் அந்த மெட்டீரியல் கொஞ்சம் இதுதான் வைக்க இந்த மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி தான் எடுப்பினா அவன் வசதிக்கு ஏற்ற மாதிரி.
ஆ ரைட் ரைட். சரி சரி சரி. ஓகே ம் ம்.
இதுல நிறைய செலெக்ஷன் இருக்கு. இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் வேர் தான் இது ஃபுல்லாகவே.
ஓகே.
இது இப்போ நான் சாம்பிளே கொஞ்சம் கொஞ்சம் காட்டுறதுக்கு அடுக்கி வச்சுக்கோம்.
சரி சரி.
நான் ஸ்டோர்ல இருக்குது நிறைய எடுக்கலாம்.
ஓகே ஓகே.
இதுலேயும் பாருங்க.
அக்கா என்ன விலை சாரி இதில்?
இது ஃபுல்லாவே 3000. நல்லூரை முன்னிட்டு நாங்கள் 3000க்கு கொடுக்குறோம்.
ஆ ரைட்.
சேலாக போட்டுருக்குறோம்.
இதெல்லாம் 3000 ரூபா.
ஓ இதெல்லாமே 3000. அடித்த விலையிலேருந்து சேல் ப்ரைஸாக 3000க்கு கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ஓகே.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய செலெக்ஷன் டிசைனுகள் அப்படியே வித்தியாசப்படும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒவ்வொரு டிசைன்கள் வரும்.
முதல்ல எந்த விலை கொடுத்தீங்க இது?
இதெல்லாம் முதல் 7000க்கு கொடுத்தோம் நாங்கள்.
ஆ ஓகே
ஓ இப்போ 3000க்கு சேலாக கொடுக்குறோம். நல்லூருக்காண்டி ஒரு ஆஃபராக போட்டுருக்குறோம்.
ஓகே.
இதுலேயும் வந்து நிறைய சில அந்த டிசைன்கள் மாறும், கொஞ்சம் டிசைன்கள் அப்படி வித்தியாசப்படும்.
மயில் கலர் மாதிரியா?
ம்
நல்ல சாஃப்டான சாரி. இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா சாஃப்ட் பாருங்க, தொட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
ம் ம். அதுக்கு மிக வித்தியாசம் இருக்கு.
இதெல்லாம் 5000 ரூபா சாரி தான். அதை தான் நாங்கள் இப்போ சேலாக ஆஃபராக.
ஆ இது 3000 ரூபாயா?
ஓ இது 3000. இது அடிச்ச விலை 9950. இது நாங்கள் இப்போ சேலா 3000க்கு கொடுக்குறோம். இந்த நல்லூருக்காண்டி ஆஃபராக 3000க்கு கொடுக்குறோம். நல்ல சாஃப்ட் சில்க், நல்ல சாஃப்டான சாரி.
பாருங்க, எவ்வளோ அழகான சாரி, நல்லா சாஃப்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா முதல் வித்த விலை 9000 ரூபா. இப்போ நல்லூருக்காண்டி விசோட விலை கழிவு 3000 ரூபா. தவற விடாதீங்களா சந்தர்ப்பம். பாருங்க, இப்படி நிறைய சாரிகள் இருக்கு, காட்டுறேன்.
நிறைய செலெக்ஷன் இருக்குது.
ம்.
இந்த இதெல்லாம் இதே மாதிரி தான், இதே மாடல்லாம் இதே மாதிரி தான் டிசைன் வித்தியாசம்.
நல்லா இருக்கு.
இதுலேயே நிறைய செலெக்ஷன் இருக்கு, பார்த்து எடுக்கலாம்.
ம்.
இது ஃபுல்லாகவே வந்து எடுக்கலாம். 3000 தான்.
ஓகே.
நாங்கள் இதுவரும் அதே விலை தான், 3000 தான்.
ஆ இது நல்லா. ம். ஆனால் இந்த 3000 சாரி வந்து எல்லாம் ரிச் லுக்காக இருக்கு.
எல்லாமே ரிச் லுக்கோ.
எல்லாமே புது செலெக்ஷன் தான். நாங்க இந்த இதுக்கா நல்லூருக்காண்டி ஒரு ஆஃபரா சேலா போட்டு கொடுக்குறோம்.
பாருங்க பாருங்க, இதில் உள்ள எல்லாமே 3000 ரூபா. உங்களுக்கு பிடிச்ச சாரி வந்து எடுக்கலாம்.
எல்லாம் டிஃப்ரெண்ட் பிளவுஸ்.
உள்ள பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று வந்து 7000 ரூபா 9000 ரூபா போன சாரிகள் இப்போ வந்து நல்லூருக்கு விசால விலக்களே வந்து எல்லாமே 3000 ரூபா போட்டிருக்கு.
3000 கொடுக்குறோம். இந்த இருக்கு இப்படி நிறைய டிசைனும் இருக்குது, பார்த்து எடுக்கலாம். இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா அதே தான். இதுல கொட்டு நூல், பட்டு நூல், பட்டு எல்லாம் நிறைய இந்த மெட்டீரியல் கொஞ்சம் வித்தியாசப்படும். இருக்கு. இது பாத்தீங்கன்னா இதான் ஹெட் பீஸ், மெஜந்தால வரும். இந்த இருக்கு இது ஹெட் பீஸ், பிளவுஸும் இதே பிங்க் தான். இந்த இருக்கு இது பிளவுஸ், பாடி ஃபுல்லாவே இந்த ஒர்க் வரும், ஃபுல் ஒர்க் தான், எல்லாமே ஃபுல்லா தான் வரும்.
ம்.
இது 3000 தான்.
ஓகே. இதுலேயும் இந்த 3000 ரூபா செக்ஷனுக்கே அந்த பல்லக்கு சாரி என்றாலும் இருக்கா?
பல்லக்கு சாரியோ அது 3000 300 தான் கிடக்கு.
ஆ சரி.
300 பாப்பேன்.
சாரியிலேமாக்கா அந்த கரை பெருசாக கூட விரும்புறாங்க அப்படிதானே?
அகல போர்டர்ஸோ சாரி லெஹங்கா அது எல்லாமே அகல போர்டர்ஸ் தான் கூட விரும்புறவே.
ம். எல்லாமே அகல கூட நினைக்கிறேன் சின்ன சோட்டா உள்ள ஆக்களுக்கும் வடிவா இருக்கும் தானே?
ஓ வடிவா இருக்கும், ருசியா இருக்கும்.
உங்களுக்கெல்லாம் வடிவா இருக்கும் சோட்டா இருக்காங்க.
சரி, நாங்க எங்க உடுக்கிற சாரி இந்த நல்லூருக்கு தான் பார்த்து பார்க்க போறீங்க. 2 நாள் உடுப்போம் தேருக்கு தீத்தட்டுக்கும்.
சரி, சின்ன போல
ஓ இது சின்ன போல. இந்த ஒர்க் வந்து எல்லாமே கொப்பர் கோல்டு தான். இப்பதான் ட்ரெண்டிங்.
கொப்பர் கோல்டு சொன்னா?
இந்த கோல்டு கொஞ்சம் வித்தியாசம், தனி கோல்டா வர்றது முதல்.
ஆ ஆ
இப்போ வந்து கொஞ்சம் கொப்பர் செப்பு கலர் மாதிரி சேர்ந்து வரும்.
ஓகே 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 ஓகே
இதுவும் ஹெட் பீஸும் பிளவுஸும் இதெல்லாம் வரும், பிங்க்ல வரும். இந்த இருக்கு இது ஹெட் பீஸ், ஹெட் பீஸ் இதுக்கே பிளவுஸும் வரும். பொடி இந்த ஒர்க் வரும் அப்படியே ஃபுல்லா, எல்லாமே ஃபுல் ஒர்க் தான். இப்போ கோயில் வரல இந்த ரிசப்ஷன் அது அந்த சிம்பிளா கொடுத்தோம், போராக்கள் சிம்பிளா கொடுத்தோன்னு போகலாம். இது கொஞ்சம் சும்மா நம்ம சிம்பிளான சாரிகள், பட்டு சாரி தான், கொஞ்சம் சிம்பிளா அந்த இதுகளுக்கு நார்மலா கொடுக்கறதுக்கு எடுக்கிறவ.
ஆ ஓகே.
இதுலயும் பாத்தீங்கன்னா நிறைய செலெக்ஷன் இருக்குது. இது வந்து நாங்க இப்போ சாம்பிளுக்கு தான் கொஞ்சம் வச்சிருக்கிறோம். நிறைய ஸ்டோர்லயும் இருக்குது எடுத்ததெல்லாம். இதுலயும் பாத்தீங்கன்னா 4000 அந்த 3000 4000 அந்த விலையெல்லாம் இல்லை, அடிச்ச விலையிலேருந்து 15 டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம் எல்லாத்துக்கும்.
எல்லாத்தையும் இதை பார்ப்போம்.
நான் இதை பாத்தீங்கன்னா பட்டு சாரி தான். இந்த இருக்கு இது ஹெட் பீஸும் பிளவுஸும் ஜெலோல வரும். பொடி ஃபுல்லாவே பச்சை, ஹெட் பீஸும் பிளவுஸும் ஜெலோ. இதுக்கும் வந்து அகல போர்டர்ஸ் தான் வரும். அதுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், இதான் போர்டர்ஸ். இதுல நிறைய டிசைன்கள் வரும். இதுல நிறைய செலெக்ஷன் இருக்குது. மற்ற டிசைன் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். இதுல நிறைய டிசைன் பார்க்கலாம். இதையும் பாருங்க, இதையும் காட்டுறேன், இதுவும் வழியா இதுவும் கூட கேட்டு வரேன் விரும்புறேன்.
ம் காட்டுங்க. ம்
இது பாத்தீங்கன்னா அந்த டிஷ்யூ இப்போ நாங்க லெஹங்கா பார்த்தோம் இதே மெட்டீரியல்ல, இதே இதுல இப்ப சாரியும் வருது.
ஆ
இதெல்லாம் அடிச்ச விலையில இருந்து 15 டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
மயில் பட்டன் போட்டுருக்கேன்.
ஓ மயில் பேட்டர்ன் இப்படி டிசைன், மயில் பல்லக்கண்டு நிறைய டிசைன் வரும். இந்த இருக்கு பொடி கலர். இதுக்கும் அகல போர்டர்ஸ் தான் வரும். ஹெட் பீஸும் பிளவுஸும் பர்பிள்ல வரும், போர்டர் கலர்ஸுக்கு வரும்.
இதுவும் பார்த்தீங்களா 3900 அப்படி கொடுப்போம். அடுத்த விலையிலிருந்து 15 டிஸ்கவுண்டோட கொடுப்போம்.
ஓகே, பாருங்க அந்த கலரும் நல்லா இருக்கு, நல்லா ரிச் லுக்காக இருக்கு. 3900 தான் விலைக்கு இந்த லுக் நல்ல வேறு லெவலில் இருக்கு.
ஓ 3900. மெட்டீரியலும் இப்போ புதுசு, அந்த மெட்டீரியல் கூட விரும்பி கேட்குறவ எல்லாரும்.
ஆ ரைட். ஆ ஆ டிஷ்யூ.
அதுக்கு அடுத்து டிஷ்யூ மெட்டீரியல்.
ம்
நிறைய செலெக்ஷன் இருக்கு. அதே சாரி தான், அதே விலையெல்லாம் கிட்டத்தட்ட 4000 5000 அந்த விலை ரேஞ்ச் தான்.
ஓகே. இதில் ஒரு ரெண்டு பாப்போமா?
இது பார்த்தீங்கன்னா பல்லக்கு சாரி. இது 3000க்கு கொடுக்குறோம்.
டிசைன் ஒன்று காட்டுங்க. ஓகே,
இது பொடி ஃபுல்லாகவே அதான் மஜந்தா ஃபுல் ஒர்க் தான் இது. ஹெட் பீஸும் பிளவுஸும் பச்சையில வரும். இருக்கு பிளவுஸும் பச்சை கலர் தான். பிளவுஸும் பிரிண்டட்லாம் வரும். இதுலேயே வந்து நிறைய கலர் செட் இருக்கு. இது நாங்கள் ஒரு சேலாக தான் 3000க்கு தான் கொடுக்குறோம், சேல் ப்ரைஸாக தான்.
இதான் இப்போ ரெண்டு இங்கே கூடுதலாக விரும்பி வெள்ளக்கு.
ஓ ரெண்டு பல்லக்கு டிசைன் தான். மயில் பார்டர் அகல பார்டரா வரும். பிளவுஸும் கெட் பீஸும் டார்க் ப்ளூல வரும். இதுலேயே நிறைய செலெக்ஷன் வரும். இது வந்து நாங்கள் அடிச்ச விலையிலேருந்து 15 டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம். 3900 அப்படி இதுவும் போடுவோம்.
ரைட்டு,
இதுலேயே நிறைய செலெக்ஷன் இருக்கு. இது வந்து அந்த ஒரே மாதிரி கேட்டு வந்தாலும் கொடுப்போம்.
சரி சரி.
டிசைன் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும்.
இப்போ ஒரே மாதிரி இப்போ ஒரு சாமத்திய வீட்டுக்கோ இல்லாட்டி இதுக்கு ஒரே மாதிரி 10 சார் தேவைண்டா இதே இதில் எடுக்கலாம்.
ஓ ஓ இதே மாடலில் எடுத்து கொடுப்போம்.
ஆ ரைட்.
அது இதுவும் எடுக்கலாம். இதுவும் ஒரே மாதிரி இப்போ நாங்கள் ஜூனியர் சார் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகே,
ஓ இதுல நிறைய கலர் செட்டுகள் இருக்கு.
சரி
இதையும் பார்த்து எடுக்கலாம். இதெல்லாம் 3900 அப்படி கொடுக்குறோம். அந்த விலையில கொடுக்குறோம்.
ஓகே. இங்கே வந்து கூரை சாரல் இருக்கு, பார்ப்பேன்.
கூரை சாரியலோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பட்டு சாரி தான். இது அந்த மணவரைக்கு அந்த வெட்டிங் இதுகளுக்காக இருக்கு. இது ஃபுல்லாகவே வெட்டிங் கலெக்ஷன் தான். இதுவரை வந்து 24,000 அப்படி வரும். இது அடித்த விலையிலேருந்து நாங்கள் 15 வீதம் கழிவில் கொடுக்குறோம்.
இது வந்து கூரைக்கு முன்னம் கட்ட நிழல் கூரை மாதிரி.
ஓ கூரை மாத்துறதுக்கு முதல் மணவரையை கட்டி கொண்டு போகிற சாரி தான் இதுவல்.
ஆ
கூட மஞ்சள் மஜந்தாவல் அதெல்லாம் கூட எடுக்கிறவ.
ஆ கூரை. ஏன்னா கூரைக்கு வந்து கூடுதலாக ரெட் அண்ட் மெரூன் தான் கூடுதலாக விரும்புறது.
ஓ கூரைக்கு ரேட்டோ அதால இப்படி எடுக்கிறவ.
அதுக்கு முன்னே இப்படி. ம்
சில பேர் இந்த கொப்பர் கலர் அதுவலும் எடுக்கிறவ, கொப்பர் கலர் சேர்ந்த மாதிரியும் எடுக்கிறவ.
ஓகே
இதுலயே நிறைய செலெக்ஷன். இது வந்து இப்போ 8 8 ஒர்க் வருது.
ரைட்டு.
இது வந்து இப்படி வெட்டிங்கின டிசைன் வரும்.
இதெல்லாம் போட்டோ ஷூட்டுக்கு நல்ல வேறு நல்லா இருக்கும் எல்லாமே அந்த colours.
ஓ லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ் எல்லாம் வரும். நிறைய கலர் செட் வரும்.
ம்
இது பாத்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் இது. ஆனா கூட இதை விட இதுல தான் கூட விரும்புறவ, எட்டு எட்டு ஒர்க் அதோட தான் விரும்புறவ.
விரும்பிடம் பாட்டம். ம் ம்
இதெல்லாம் கொஞ்சம் சில்கோட சேர்ந்த பட்டு தான். இதை விட பியூரும் இருக்கு.
ம் ம்
ஆனா பியூர் வந்து விலை கொஞ்சம் கூட வரும், 60 30 அந்த விலை வரும்.
சரி.
அது நாங்க 15 டிஸ்கவுண்டோட கொடுப்போம்.
இப்போ உங்கள்கிட்ட கூரை சாரின்னு சொன்னால் நார்மலாக விலை குறைஞ்ச என்ன விலைக்கு இருக்கு?
நம்மளாம் விலை குறைவண்டா 10 இது 8400 பல்லக்கு டிசைன் கூரை.
ம் பாருங்க, பல்லக்கு டிசைன் கூரை இருக்குது. அது மாதிரி.
இது 8450. இது 35.
ஓகே,
இது எல்லாமே பல்லக்கு தான். இது இப்போ புதுசாக தான் எடுத்து நாங்கள், போன கிழமை தான் எடுத்து நாங்கள்.
ஓகே
இதுல இது வந்து கூரை சாரி தான். இது இந்த கலர் மட்டும்தான் வரும். அப்போ அதுக்காக இந்த கலர் மட்டும் தான் நாங்கள் எடுத்து வச்சுக்கோம்.
ஓகே. இதெல்லாம் இந்த வேலைப்பாடுகள் குறைவாக இருக்கும் என்ன?
ஓ, இதுல குறைவா இருக்கும்.
8000.
இது இந்த எட்டு எட்டு இது வந்து நெருக்கமான ஒர்க் இல்லோ.
சரி சரி. ம் ம்
அப்போ அதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சோம். இது அடிச்ச விலையிலேருந்து 15 டிஸ்கவுண்டோட கொடுப்போம்.
ஓகே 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 ஓகே.
இதுல நிறைய செலெக்ஷன் வந்துருக்குது. ஸ்டோர்லையும் இருக்குது. நாங்கள் சாம்பிள் தான் கொஞ்சம் வச்சிருக்கிறோம். நிறைய செலெக்ஷன் இருக்குது.
இப்போ கூரை சாரில் வந்து நல்ல விலை கூடுன என்ன இருக்குது? என்ன விலைக்கு இருக்குது
விலை கூடது 57.
பாப்போம் அது.
உங்களுக்கு என்னெல்லாம் பல்லக்கு டிசைன் தான் கூட.
ஆ ரைட். பல்லக்கு தான் இப்போ கூட விரும்பி எடுக்கிறாங்க என்ன?
ஓ, பல்லக்கு தான் கூட. எப்படிங்க இது எல்லாமே கூரை சாரி. இது அந்த பல்லக்கு டிசைன்னு சொல்றது. இப்போ இது கூட ரெண்டிங்கா போகுது பல்லக்கு டிசைன். அப்போ அதால நாங்கள் எடுத்தோம். இது வந்து கூரை சாரி, கூரை இதாக தான் நாங்கள் கூரை சாரிக்கு தான் எடுத்து மாணவரைக்கு. இதுலேயே நிறைய டிசைன், இந்த பாடி டிசைன்கள் மாறும். இந்த இப்படி கோபுரங்கள், அடுத்து இப்படி ரெண்டு அப்படி மாறும் டிசைன்கள் இருக்கு.
ஓகே ஓகே.
இதெல்லாம் ஒரு 50 அப்படி வரும், 57. அதுவும் அடிச்ச விலையிலேருந்து 15 டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம்.
சரி சரி.
இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் பியூர் காஞ்சிபுரம். இது 68,750 வரும் அடிச்ச விலை.
ஓகே
இதுவும் அடிச்ச விலையிலேருந்து நாங்கள் 15 டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம். இதுலேயே நிறைய செலெக்ஷன் இருக்கு, நிறைய கலர் செட்டுகள், நிறைய செலெக்ஷன் இருக்குது. இது நாங்கள் இப்போ சாம்பிளுக்கு தான் கொஞ்சம் வச்சிருக்கிறோம்.
ஓகே.
இந்த பாக்ஸ் இருக்கு, இது ஃபுல்லாவே இதே செலெக்ஷன் தான்.
சரி சரி.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் தனி கலரா தான் வரும்.
அதான் நான் இந்த கலரில் பார்க்க காணல.
இந்த கலர்ல இது அது இந்தாங்க, இதை பாருங்க, இது ஃபுல்லாவே அதுதான்.
ரைட். ம். இந்த கலரை பாருங்க, நல்லா இருக்கு. ஆனால் அதுலேயும் கூட இதுதான் பல்லக்கு தானே? ம்.
பல்லக்கு சார். இப்போ பல்லக்கு தான் கொஞ்சம் கூட ரெண்டிங்.
தான் இந்த கலர் நல்லா இருக்கும். போட்டோ ஷூட்டுக்கெல்லாம் இந்த கலர் வேறு லெவலாக இருக்கும்.
லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ் வந்து வேற விரும்பின கலர்ஸ் வந்து எடுக்கலாம்.
ம் ம்.
இப்போ கொழும்பு பார்க்க ஷூட் வரைக்கும் இப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க வெட்டிங் ஷூட்டு.
யூஸ் பண்றவே. இதுல நிறைய செலெக்ஷன் இருக்கு. இதை நாங்க 15 டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம்.
இது இந்த விலை என்னக்கா?
இது 36 அடிச்சிருக்கு.
சரி, அது 15 டிஸ்கவுண்ட் கிடைச்சு.
ஓ, 15 டிஸ்கவுண்டோட கொடுக்குறோம்.
ஓகே.
இது 68,500. இது வரும்.
அது நல்லா இருக்கு. இந்த லைட் பிங்க் கலர் உண்டு.
இதுலேயும் அப்படியே மஜந்தா கிரீன் வல் நிறைய கலர் செட் வரும்.
இதுக்கு என்ன சாரி ப்ளவுஸ்?
பிளவுஸ் எல்லாம் அப்படியே ரன்னிங்லாம் வரும்.
ஆ ரைட்.
ஹெட் பீஸ் மட்டும் ஒர்க்காக வரும். இந்த இருக்கு ஹெட் பீஸ் மட்டும் இந்த இருக்கு, இந்த ஒர்க்ல வரும். பிளவுஸ் அப்படியே ரன்னிங்ல வரும், பிளெயின் பிங்க்ல வரும். பாடி ஃபுல்லாவே பல்லக்கு ஒர்க் இப்படி வரும், ஃபுல் ஒர்க்காக வரும்.
இப்போ நீங்கள் எவ்வளோ சாரிகள் எடுத்து காட்டுறீங்க? ஒரு பிரைட் ஒரு பொண்ணு வந்தாங்கன்னா எத்தனை சாரி பார்த்து எடுப்பாங்க ஒரு கூரை சாரி?
ஒன்றும் சரியா நாங்கள் காட்டுற விதத்தை பார்த்தா எடுத்துருவோம். இப்போ
ஆ ஆ நார்மல் ஆளுக்கு எத்தனை காட்டிங்க கூட அனுபவம் உங்களுக்கு?
நார்மலாக இப்போ என்ன சொல்றது,
கூட்டிக் கொண்டு வரவங்களுக்கு தெரியாது.
கழுவி கழுவி விட்டு அப்ப நாங்க ஒன்றும் செய்யலாம்.
யார் வந்தாலும் அழைக்காம கழிக்காம ஃபுல்லாக காட்டுவீங்க. அதான் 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 கஸ்டமர்.
காட்டுவோம், காட்டுற அளவுக்கு காட்டுவோம். எடுக்கிறது எடுக்காத வேண்டிய விருப்பம். அவைக்கு பிடிச்சா தான் எடுப்பேன். அப்ப அதனால நாங்க ஒன்றும் செய்யலாம், எடுத்தா எடுவேன் இல்லையா?
ஓகே, அதில் உள்ள ஃபுல்லாக என்ன
அது ஃபுல்லாவே மனம் தான் பட்டு சாரி.
மணல் சாறு.
ஓ, இதே மாடல்லாம் அது எல்லாமே.
ம் ஓகேக்கா, இப்போ இந்த கடை வந்து நீங்கள் எப்போலேருந்து எப்போ திறப்பீங்க? ஓ, எத்தனை மணிக்கு திறந்து?
மார்னிங் நாங்கள் 9க்கு திறப்போம், 9க்கு ஓப்பன் பண்ணுவோம், நைட்டு 9க்கு க்ளோஸ் பண்ணுவோம். சில டைம் ஆக்கள் கஸ்டமர் கொஞ்சம் கூட ஒரு 10 செல்லும், ஒரு மத்தியானம் அங்கால கூட எடுப்போம். சீசன் டைம் எல்லாம் ஃபுல் ஓப்பன் தான்.
ஓகே,
சீசனும் கொஞ்சம் கூட செல்லும், 10 தாண்டும்.
வீக்கெண்ட்ஸும் ஓப்பன் சனி ஞாயிறு?
ஓ சனி ஞாயிறும் ஓப்பன் தான்.
ஓகே, வந்து ஆன்லைன் டெலிவரி இருக்கா?
ஆன்லைன் டெலிவரி இருக்குது. அதுக்கு 500 சார்ஜ் வரும் அவைக்கு.
ஓகே, இப்போ வவுனியா கொழும்பு கோட்டா கூடி அனுப்புவீங்க.
ஓ, கொழும்பு திருவண்ணாமலை எல்லாத்துக்கும் அனுப்புவோம்.
என்ன மாதிரி உங்கள் தொடர்பு கொள்ளணும்?
நாங்கள் வர அந்த புது செலெக்ஷனோல நாங்கள் எங்களோட எஃபில போடுவோம். எங்களை வந்து nallurcitytex, எங்களோட எஃபி இது வந்து ஐடி வந்து nallurcitytex தான். அதுக்கு வந்து இப்போ அதில் வந்து நாங்கள் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் போடுவோம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து 076 666 35 74, அதான் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர். அதில் வந்து அவ அந்த நம்பர் எடுத்து தொடர்பு கொண்டு எங்களோட வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம்.
இப்போ
நாங்கள் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வளர்த்தா அதில் போடுறது வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு அவைக்கு டெலிவரி சார்ஜ் அது எல்லாம் சொல்லி வடிவாதான் அந்த ஆன்லைன் ஒரு இது ஒன்று இருக்குது, ஆன்லைனோட சேர்ந்து நடத்தி கொண்டு வரோம்.
இப்போ யாழ்ப்பாணத்துக்குள்ளேண்டா எவ்வளோ என்ன மாதிரி டெலிவரிக்கு?
எல்லாம் ஒரே சார்ஜ் தான், 500 தான்.
அதான் இல்லை, அதுக்கு இப்போ கூடுதலாக வேணும்னா உங்களால் ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு வேண்டிய 500 வந்து இதுதானே.
இல்லை வழியிலையோ இல்லைனாலும் 500 தான். இப்போ டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுப்போம். வாராக்களுக்கும் அதே டிஸ்கவுண்டோட கொடுத்து செய்வோம்.
ஓகே
நிறைய செலெக்ஷனும் இருக்கு, வந்து பார்த்து எடுக்கலாம்.
ஓகே, மிக்க நன்றி அக்கா. அவ்வளோ காட்டினதுக்கு.
ஓகே, நன்றி.
இப்படி உடுப்பெல்லாம் அப்படியே கலாய்ச்சி வச்சுருக்கீங்க, அடுக்கிற வேலை உங்களுக்கு.
அது மடிக்கலாம், மடிச்சு வச்சு பழகிட்டு.
பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபரை காட்டிப்பேன். சொல்லப்போனால் உண்மையிலே நல்ல பெரிய ஆஃபர் தான் சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம jaffnabala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை தேவையானவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, பாய்.
நன்றி, பாய்.